வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட பணிவான நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நாலு ரெண்டு இருக்கு இன்னைக்கு. இதில் நல்ல நாள் இன்னைக்கு. தை மாதம் இருபது, தை இருபது. இந்த பக்கம் தமிழ் மாதம் முடியுது. முடிய முடிய போது அது சொல்ல சும்மா ஒரு இன்ட்டு மாதிரி கொடுக்குறேன் நான். சதுர்த்தி இன்னைக்கு, விநாயகர் ச சதுர்த்தி, விநாயகரை பார்க்கணும். சுப முகூர்த்த நாள் இன்னைக்கு, மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல ஏழரை டு எட்டரை, சாயங்காலம் மதியம் வந்து ஒன்றரை டு ரெண்டரை, ஒன் ஹவர் ஒன் ஹவர். முக்கியமான இந்த நல்ல நேரம் எதுக்கு சொல்கிறதுன்னா, சும்மா ஒரு சைன் இன் பண்ணுறது, ஒருத்தரை போய் பார்க்குறது, அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பெருசாக இது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணாது, தேர்ட்டி பர்சன்ட் பண்ணும். விகிதாச்சாரம் தானே எல்லாத்துலேயும். ராகு காலம் யமகண்டம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியுது, அது சொல்லணும்னு அவசியம் இல்லை. திதி பார்த்தீங்கன்னா மத்தியானம் வரைக்கும் சதுர்த்தி, அதுக்கு அதுக்கப்புறம் பஞ்சமி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று ஃபுல்லாக பூரட்டாதி, இன்றைக்கி ஃபுல்லாக உத்திரட்டாதி. சனியோட நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம். தர்மம் பண்ணணும் இன்னைக்கு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தர்மராஜா அவர். சனி பகவான், யம தர்மர் இவங்கெல்லாம் வந்து தர்மத்து பக்கம் நிற்கிறவங்க. பேசுறது கொள்வது இதில் நியாய தர்மம் ஒரு பக்கம் இருக்குது, இதுவும் தேவைதான். யாருக்கா உதவி செய்கிறதும் தர்மம் தானே. இன்னைக்கு உதவி செய்யுங்க யாருக்கா, ஏதோ உங்களால் ஏன்ற ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. சரி, ஓகே. இன்னி இன்னைய நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேஷம் பார்த்தீங்கன்னா, மேஷராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனைத்திலும் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். போட்டு வைத்த திட்டம் ஓ சக்ஸஸ் கம்பெனி, ஏதோ ஓகே கம்பெனி ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டை எனக்கு உங்களுக்கு போடலாம். மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு அடிச்சுட்டு வெளில வருவாங்க. ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க, மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நெகட்டிவ் கிடையாது இது, தன் நிலையை மறக்கிறது. முடித்து அதெல்லாம் போட்டு வச்சுப்பாங்க அந்த காலத்தில். நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு அலாரம் வச்சோன்னா அந்த ஞாபகம் வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மிதுன லக்னம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நன்மை தரக்கூடிய நாள், சுகம், ஹானஸ்டாக நல்லா நிம்மதியாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு தேவையான சில முயற்சிகள் செய்வாங்க, சக்ஸஸ் ஆகும். சிம்மராசி நேயர்களுக்கு நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், மனைவி, மக்கள், ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு அருமையான பாசிட்டிவ் எனர்ஜி. கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படும், அதுதான் முக்கியம். வெளியில் அமைதி கிடைக்காது, ஏசி போட்டு தூ தூங்க முடியாது, உள்ளே வரணும் அமைதி. இன்னைக்கு அது கிடைக்கும், சாந்தி கிடைக்கும்.
துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்க இன்றைக்கி அவங்கள உயர்ந்து பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் இன்றைக்கி அவங்களுக்கு. விருச்சிகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மற்றவங்களோட சப்போர்ட் இன்னைக்கு கிடைக்கும் அவங்களுக்கு. மற்ற ராசிக்காரங்க அவங்க பேசுகிறத அவங்க செயலை எல்லாத்தையும் அங்கீகரிப்பாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமை தரக்கூடிய ஒரு நாள். மற்றவங்க எல்லாரும் இவங்களை பற்றி உயர்வான்னு பேசுவாங்க, கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள், ஒன்றும் பிரச்சனை இல்லாத நாள். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு நாள். மனைவி மக்களுக்கோ ஏதோ ஒன்று நண்பர்களுக்கோ ஒரு டீ செலவு அந்த மாதிரி பண்ணணும் இன்னைக்கு. அப்படி இல்லைன்னா வேறு வழியில் அதை கலெக்ட் பண்ணிவிடுவார். பண்ணுறதை கரெக்டாக பண்ணுவார். நம்மால் கொடுக்கறத லேட்டாக கொடுத்தா கூட செய்யறதை கரெக்டாக செஞ்சிருவாங்க, கேர்ஃபுல்லாக இருக்கும். மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாருக்கிட்டேயும் ஒரு ஆர்கியூமெண்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு தானே இதை பார்க்குறோம். ஆர்கியூமெண்ட்டெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி யாருக்கிட்டேயும் ஆர்கியூ பண்ணாதீங்க, போட்டி போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வச்சு போங்க, ஓகேங்களா? கரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மனுஷன் நேற்றே போட்டிருப்பீங்க, பத்திரை பவம் ரெண்டு பேர் போடணும். பத்திரை பவம் போடுங்க, நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரு அம்மா இருப்பாங்க. அம்மா இல்லைன்னா அந்த இடத்துல அம்மாவுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க. சொந்தத்தில் யாராவது ஒருத்தர் சின்ன வயசுலேருந்து வளர்த்துருப்பாங்க. அது ரொம்ப லோ கேட்டகிரி தான், ரொம்ப கம்மியாக இருக்கும், அஞ்சு பர்சன்டில் இருக்கும். பட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாருக்கும் தாய் இருக்கிறாங்க. ஒருவன் ஒரு தாயை நேசிக்க முடியலன்னா மற்ற உயிர்களை உன்னால் நேசிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. தாயை நேசிக்கணும். தவறு செய்ய தான் செய்வாங்க, அவங்களுக்கு ஏதோ அறிவு வெட்டி ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. உனக்கு மொதல் அவ உனக்கு கொடுத்தது இந்த உலகத்தில் சர்வே பண்ணுறதுக்கு ஒரு மொழியை உனக்கு கொடுத்துருக்குறான். தாய் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் அது பேர் தாய்மொழி. நீ கற்றுக்கவே தேவையில்லை, அதை அவளே ஃப்ரீயாக உனக்கு பேக் பண்ணிடுவான். மற்ற விஷயம்லாம் மற்ற மொழியை நீ கற்றுக்கணுன்னா ஸ்கூலில் போய் கற்றுக்கணும், காசு கொடுத்து கற்றுக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கணும், எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி கற்றுக்கணும். ஆனால் இந்த தாய்மொழி, அதனால தான் அதை மதர் டங் அப்படின்றான். அது உனக்கு ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தவ. உங்கூட அப்படி ஊமை மாதிரி நீ இருக்கும்போது உனக்கு பேசி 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 உங்கள்கிட்ட சொல்கிறா கண்ணு சொல்கிறா கண்ணு பாடுறா கண்ணுன்னு பார்த்து கற்றுக்கிட்டு அவளை நேசிக்க கற்றுக்கணும். கோவம் வரதான் செய்யும், சில சங்கடங்கள்லாம் வரதான் செய்யும். ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் தாயை நீங்கள் மனப்பூர்வமாக, வெளியில் கோவப்படுறது கொள்வது எனக்கு தெரியும், அதெல்லாம் அம்புக்கு, மன ரீதியாக அவங்களை நேசித்து நட்போட பாராட்டி அவங்களுக்கு தேவையானது எல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இது எங்கே ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்றவங்க கிட்ட உங்களை அறியாமே அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆவீங்க. அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
உதாரணம், ஒரு விதை போடுறோம், எவ்வளோ வருது அது. இந்த மாதிரி அம்மா கிட்ட விதைச்சோம்னா அது வெளியில் பல இடத்துல நமக்கு விஸ்வரூபம் இருக்கும், முளைச்சி வந்து நிற்கும். அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இங்கே கிடச்சிச்சின்னா அது வெளியில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ தாயை நேசிக்க கற்றுக்கோங்க, தாய்கிட்ட மகிழ்ச்சியாக ஸ்பெண்ட் பண்ண கற்றுக்கோங்க. அவங்க ரெண்டு பேருக்கிட்ட நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் நெகட்டிவ் பண்ணிட்டீங்கன்னா வெளியில் யாருக்கிட்டையும் உங்களால் ஒரு அம்பலாக இருக்க முடியாது. அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்லிட்ட அப்புறம் அதை செக் பண்ணி பாருங்கள். எப்பவுமே சில விஷயங்கள் சொல்லணும், ராவாக போயிட்டுருவோம். என்னன்னா எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது. இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணால் அது சரியாயிடும். செஞ்சு பாருங்கள். சின்ன டிப்ஸு. Thank you.